ஓமலூரில் டன் கணக்கில் குவிந்துள்ள குப்பை கழிவுகளால் சமாதிக்கு செல்ல பாதையின்றி பரிதவிக்கும் 12வது வார்டு பொதுமக்கள். நடவடிக்கை எடுக்குமா பேரூராட்சி நிர்வாகம்? சேலம் மாவட்டம் ஓமலூர் பேரூராட்சியில் உள்ள நேரு நகர் பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை கிடங்கு உள்ளது. பேரூராட்சிக்கு உட்பட்ட 15 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் இங்கு கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் இடப்பற்றாக்குறை என கூறி திடக்கழிவு மேலாண்மை வளாகத்தில் குப்பைகளை கொட்டாமல் இதன் அருகில் உள்ள சரபங்கா ஆற்றின் நீர்வழிப்பாதையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக பேரூராட்சி ஊழியர்கள் கொட்டி வந்துள்ளனர். மேலும் இப்பகுதியில் உள்ள இடுகாட்டிற்கு செல்லும் வழி முழுவதும் அடைக்கப்படும் அளவிற்கு மலை போல டன் கணக்கில் குப்பைகள் கொட்டப்படுவதால் இப்பகுதி மக்கள் இறந்தவர்களின் சடலங்களை புதைக்க முடியாமலும், மேலும் முன்னோர்களின் சமாதிக்கு சென்று தங்களின் வழிபாட்டு சடங்குகளை செய்ய பாதை இல்லாமல் அவதியடைந்துள்ளனர்.
ஓமலூர் நேரு நகர் 12வது வார்டுங்க. ஒரு 60 வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம். இந்த 60 வருஷத்தில் எப்பயுமே வந்து குப்பையை வந்து இங்கே தான் கம்போஸ்டில் தான் கொட்டுவாங்க. இப்போ ஒரு 3 வருஷத்து அளவில் கம்போஸ்டில் வந்து சுடுகாட்டில் கம்போஸ்டில் கொட்டா சுடுகாட்டில் கொண்டு போய் கொட்டுறாங்க. வெறும் ஏகப்பட்ட நாற்றம். எங்களால் இப்போ அங்கே இப்போ யாராவது ஒருத்தர் இறந்தா கொண்டு போய் அங்கே அடக்கம் பண்ண முடியல. இப்போ வந்து அடக்கம் பண்ண போனால் அதுக்கு நாங்கள் 10,000 செலவு பண்ணி குப்பையை பூரா அகற்றிட்டு கொண்டு போய் நாங்கள் புதைக்கிறதா இருக்குது. நானும் பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட, EO அம்மா கிட்ட, கலெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்லிட்டோம். இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இனிமேலும் எடுப்பாங்களா, எடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் தான் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு இது பண்ணி தரணும்னு எத்தனையோ தடவை கெஞ்சி பார்த்தோம் பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட. அவரெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. யாராவது ஒருத்தர் பணம் 10,000 5,000 கொடுத்து வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ஒரே நாற்றம், நோயான நோய். செப்டி டேங்க் தண்ணியை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. கேட்டால் எந்த ஒரு பதில் ரெஸ்பான்ஸும் சொல்கிறதில்ல. நேற்று ஒருத்தர் செப்டி டேங்க் கொண்டு தண்ணி கொண்டு வந்து கொட்டி நாங்கள் போய் கேட்க போகிறோம், என்ன செப்டி டேங்க்காரன் அடிக்கிறதுக்கு வரோம்.